சார், இன்றைய முதல் செய்தியாக நம்ம எடுத்திருக்கிறது என்ன அப்படின்னா, ஹிந்து அறநிலையத்துறை ஆணையர் அவர்கள் வந்து இணை மண்டல ஆணையர் ஈஓக்களுக்கு ஒரு சர்க்குலர் அமைச்சிருக்காங்க. அதாவது இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஒரு அமைச்சர் தலைமையில் ஒரு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அதில் ஒரு இது எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, இனி நடக்கக்கூடிய இந்த, அதாவது ஒரு குறிப்பிட்ட பெரிய ஆலயங்களில் இருக்கக்கூடிய தலைமை அர்ச்சகர்கள் அவர்கள் வந்து ஹெச்ஆர்என்சி ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய அந்த மீட்டிங்கில் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆணையை வெளியிட்டிருக்காங்க. செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அந்த செய்தியிலேயே கீழே ஒரு வரி வந்திருந்தது. இன்றைய ஏசான் டேட்டு முப்பத்தாறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து கோயில்கள் ஹிந்து சமய அறநிலையத்துறையால் வரவு செலவு தணிக்கை செய்யப்பட்டு வருகிறது. இப்போ இந்து சமய ஹெச்ஆர்எம்சி ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் இயற்றப்பட்டது. அதுல என்ன தெளிவாக சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஹெச்ஆர்எம்சி இந்த அறநிலையத்துறை எடுக்கக்கூடிய கோயிலுடைய வரவு செலவு தணிக்கை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் ஹெச்ஆர்எம்சி இருக்கும். அப்படிதான் அந்த சட்டமே சொல்கிறது. அப்படி இருக்கும்போது அந்த ஒவ்வொரு கோயிலும் இருக்கக்கூடிய அர்ச்சகர்களை எதற்கு இனிமேல் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆர்டர் போட்டிருக்காங்க, ஒரு ஜீவோ அமைச்சிருக்காங்க. இது தெரியல, நமக்கு புரியல. இதுல பாருங்க, இந்த அதுலயும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அறநிலையத்துறை நிர்வாகம் செய்யக்கூடிய, தணிக்கை செய்யக்கூடிய, நிர்வாகம் என்பது கூட தப்பான வார்த்தை, தணிக்கை செய்யக்கூடிய கோயில்கள்ல அந்த கோயிலுடைய வருமானத்தில் அதிகபட்சமாக நாலு சதவீதம் வரை தணிக்கை சார்ஜ், ஆடிட் ஃபீஸ் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதிகபட்சம் நாலு பர்சன்ட் நாலு பர்சன்ட் எடுத்துருவாங்க, அது கம்மியாக எடுக்க வாய்ப்பு இல்லை. இப்போ பழனி மாதிரி பெரிய கோயில்லாம் பாருங்க, அது எத்தனை கோடி வருமானம் வருது, நாலு பர்சன்ட் எவ்வளவு வருமானம் பார்த்துக்கோங்க. இது தவிர மற்ற கணக்குகள்லாம் இருக்கு. இப்ப நம்முடைய கேள்வி என்னன்னா, ஒவ்வொரு கோயில், இப்ப முப்பத்தாறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து கோயில் என்று நீங்க சொன்னோம்னா, அந்த முப்பத்தாறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து கோயில்களிலும் உள்ள ஒவ்வொரு இறைவனுக்கும் வெவ்வேறு பேர் இருக்கும், ஒரே பேர் இல்லை. இப்ப எல்லா முஸ்லீம் போனா அல்லா தான், ஒரே அல்லா தான், மாறாது. ஒன் புக், அந்த ஒரு புத்தகத்தை தாண்டி கிறிஸ்துவத்துல ஒண்ணும் இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. ஆனா இங்க அப்படியா? ஏகப்பட்ட கடவுள்கள், ஏகப்பட்ட உருவ பெயர்கள். இந்த ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு நைவேத்தியம் இருக்கும், ஒவ்வொரு கோயிலுக்கும் வெவ்வேறு திருவிழா இருக்கும், ஒவ்வொரு கோயிலுக்கும் வெவ்வேறு பூஜை முறைகள் இருக்கும், அர்ச்சனை ஒவ்வொரு கோயிலுக்கு வேற மாதிரி மாறும். அப்ப இது என்னன்னா, இந்த வேறுபாடு இருக்கு இல்லையா, இந்த பல்வேறு வகையான டிஃபரன்சஸ், அந்த டிஃபரன்சஸ் தான் we appreciate the differences. இந்த வேற்றுமைகளை நம்ம என்ன பண்றோம், அதை அதில் நம்ம வந்து மகிழ்ச்சி அடைகிறோம். இதுதான் ஹிந்து சமூகத்தினுடைய சிறப்பு. இந்த ஒன் புக்கு ஒன் காட் அப்படிலாம் கிடையாதுங்க, ஏக இறைவன் இல்லை. இந்துத்துவத்துடைய கான்செப்டே அதுதான், வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது.
இப்ப நீங்க பாருங்க, ஒரு ஒரு பேங்கோ இல்லை ஒரு ஆபீஸ்ல உள்ள ஒரு நிர்வாக அதிகாரி யாரோ ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவரை அவரை போல வந்து இந்த கோயில் அவங்க நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதான் பெரிய தப்பு. இது நான் இன்னும் தெளிவா சொல்றேன் பாருங்க. இப்போ வந்து அசோக் நகர்ல Shree TV அசோக் நகர்ல இருக்கு. அசோக் நகர் பிரான்ச் எஸ்பிஐ பிரான்ச்சுடைய மேனேஜர், உதாரணத்துக்கு சொல்றேன், அந்த பிரான்ச் மேனேஜரை மதுரையினுடைய பிரான்ச் மேனேஜருக்கா அந்த டிரான்ஸ்ஃபர் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, மியூச்சுவலா. ரெண்டு இடத்துலயும் வந்து ஒரு பெரிய வித்தியாசம் இருக்காது, இதே வேலை தான் அங்கேயும் செய்ய போறாங்க. ஆனால் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் இருக்கக்கூடிய அந்த சிவாச்சாரியாரை ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு மாற்ற முடியுமா?
முடியாது.
முடியாது, முடியவே முடியாது. இப்ப ஸ்ரீரங்கம் கோயில ஒரு பட்டர் இருக்கிறார், மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலுக்கு போட முடியுமா? திருச்செந்தூர் முருகன் கோயில் அது வேற, ஐயப்பன் கோயில் வேற. இப்ப பாருங்க, சிறுவாச்சூர் கோயில் இருக்கிறது, கோயில் பூசாரியாக இருக்க முடியும். இப்ப நம்ம அம்மன் கோயில் ரெண்டுமே அம்மன் கோயில் தான், சிறுவாச்சூர் அம்மன் கோயில் தான், மேல்மலையனூர் அம்மன் கோயில் தான். அந்த அம்மன் கோயிலுக்குள்ள கூட you cannot swap the archakas, ஏன்னா எல்லாம் வேற வேற. இதான் ஹிந்துத்துவம், இதான் இந்து சமயம். அப்படி இருக்கும்போது எல்லா கோயிலுடைய முக்கியமான கோயில் அர்ச்சகர்கள் தலைமை பூசாரி எல்லாம் ஒன்னா இனிமேல் சந்திக்கணும் என்று சொல்வது எதற்காக? இது நமக்கு ஒரு கேள்வி வருகிறது. ஏன்னா இந்த சம்பிரதாயம் என்று சொல்வார்கள், ஒவ்வொரு கோயிலுக்கும் தனித்தனி சம்பிரதாயம், அதை வந்து யாரும் மாற்ற முடியாது. அதை மாற்றக்கூடிய அதிகாரம் யாருக்குமே கிடையவும் கிடையாது. இது ஒண்ணு. செகண்ட் பாயிண்ட் என்னன்னா, நான் ஏற்கனவே ஆரம்பத்திலே சொன்ன ஹிந்து சமய அறநிலையத்துறை என்பது தணிக்கை செய்யக்கூடிய, வரவு செலவு தணிக்கை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் அறநிலையத்துறை ஆக்ட் பிரகாரமே அப்படித்தான் இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது அந்த கோயிலுடைய அர்ச்சகரை வந்து நீ வா என்று சொல்வதற்கு அவங்களுக்கு எந்த விதமான அதிகாரமே கிடையாது. They are not eligible to summon, அதிகாரமே இல்லை. அப்ப இது ஒரு அதிகார துஷ்பிரயோகம். இந்த கருத்தை இப்ப நான் சொன்னா உடனே வந்து Shree TV சேர்ந்தவர் ஹிந்துத்துவவாதி அப்படின்லாம் சொல்லுவீங்க. இந்த கருத்தை சொன்னது யாருன்னா ஈவேரா சொல்லியிருக்கிறார். ஈவே ராமசாமி நாயக்கர் சொல்லியிருப்பதாக வீரமணி சொல்லியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில்ல ஹிந்து சமய அறநிலையத்துறை சார்பாக சிவராத்திரி விழா கொண்டாடப்பட்டது. அப்ப வீரமணி அதை கண்டித்து அறிக்கை வெளியிட்டார். பேப்பர்ல வந்திருக்கு, எடுத்து படிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி இப்பதான் மூன்று ஆண்டு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக என்ன சொல்லியிருக்காருன்னா, நெடுஞ்செழியன் திமுக பெரிய தலைவர், அவரை நாவலர் நெடுஞ்செழியன் சொல்வார், பெரிய நாவன்மை படைத்தவர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் சொன்ன கருத்தை இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். ஹிந்து சமய அறநிலையத்துறை என்பது கோயில்களை தணிக்கை செய்யக்கூடிய அமைப்பாக இருக்க வேண்டுமே தவிர, இந்த கோயில இந்த பூஜை பண்ணணும், இந்த கோயில்ல தமிழ் அர்ச்சனை பண்ணணுமா சமஸ்கிருதத்துல பண்ணணுமா, இந்த கோயில நாயனை வாசிக்கலாமா கூடாதா, இதெல்லாம் சொல்றாங்க வேலை கிடையாது. இந்த கோயில பால் அபிஷேகம் பண்ணணுமா இல்ல வெறும் அபிஷேகம் பண்ணணுமா, ஹெச்ஆர்எம்சி வேலை கிடையாது.
அறநிலையத்துறை வேலை என்னன்னா, அவர் சொல்லக்கூடிய அதே வார்த்தையை நான் சொல்றேன், ஆறு மரக்கால் படி அளந்து போடுவதை தணிக்கை செய்யக்கூடிய அறநிலையத்துறை. மரக்கால்ங்கிறது உங்க ஊர் பக்கம் நீங்க தஞ்சாவூர்காரங்க தெரியும், ஒரு படி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த நெல்லை களையத்துல அளந்து போடுவாங்க. ஆறு மரக்கால் படி அளந்து போட்டாச்சா கணக்கு பார். இதுதான் அறநிலையத்துறை வேலையே தவிர இதை தாண்டி ஆலய வழிபாடுகளிலே தலையிடுவது அறநிலையத்துறை வேலை இல்லை என்று நெடுஞ் நெடுஞ்செழியன் நாவலர் நெடுஞ்செழியன் பேசியதை ஈவே ராமசாமி அக்னாலேஜ் பண்ணி அவருடைய அந்த நாளிதழில் அக்னாலேஜ் பண்ணி என்ன சொல்லியிருக்காருன்னா, பலே பலே நெடுஞ்செழியன் என்று அதுக்கு தலைப்பு கொடுத்து அவர் ஆதரித்து எழுதியிருக்கிறார். இந்த கருத்தை சொல்லியிருக்கார் வீரமணி அவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சிவராத்திரி விழா முடிஞ்ச உடனே பேப்பர்ல வந்து, தினமலர் பேப்பர்ல வந்து எல்லா பேப்பர்ல வந்திருக்கிறது. ஆகவே உங்களுடைய சித்தாந்த ரீதியாக உள்ள தீகா வீரமணி சொல்லக்கூடிய கருத்துப்படியே அறநிலையத்துறையினுடைய அதிகாரம் என்பது கோயிலுடைய உள் விவகாரங்கள்ல பூசாரிகளுடைய என்ன பண்ணணும் என்பதை சொல்வதிலே இல்லை. வரவு செலவு அதோட உன்னுடைய வேலை முடிஞ்சு போயாச்சு, கணக்கு புள்ளதான், அதை தாண்டி ஒன்றும் கிடையாது.
கணக்கு புள்ள வேலைன்னு சுருக்கமாக சொல்றீங்க.
அதனால இது நிச்சயமாக ஒரு அதிகார துஷ்பிரயோகம். நமக்கு என்ன ஒரு சந்தேகம் வருதுன்னா, இந்த கோயில்களை இவங்களுடைய திராவிட சித்தாந்தத்தினுடைய கூடாரமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவதற்காக முயற்சி பண்றாங்களா, நமக்கு சந்தேகம் வருகிறது. அதனால இந்த அறநிலையத்துறை என்பதே கலைக்கப்பட வேண்டும். கலைக்கப்பட்டு ஆரம்ப காலத்து அறநிலையத்துறைக்கு முன்னாலே இங்க கோயில் இருந்தது, பெரிய பெரிய கோயில் இருந்தது. தஞ்சை பெரிய கோயில் இருந்தப்ப அறநிலையத்துறையா இருந்தது, சீர சிறப்புமா இல்லையா? எத்தனையோ சோழ மன்னர்கள், பல்லவ மன்னர்கள், எத்தனையோ கோயில் இருக்கிறது, எல்லாம் நல்லா நடந்துட்டு இருந்தது. என்றைக்கு அறநிலையத்துறை உள்ள வந்ததோ அப்பதான் வந்து ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாதுன்னு சொல்ற மாதிரி இந்த அறநிலையத்துறை வந்த பிறகுதான் கோயில் வந்து இந்த மாதிரி சீரழிஞ்சு கொண்டிருக்கிறது.
ஸோ அந்த ரெண்டு பழமொழியோட இதையும் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறீங்க.
ஆமா,
ஆமை பூந்ததும் அமீனா பூந்ததும் அறநிலையத்துறை புகுந்ததும்னு சொல்றீங்க.
அமீனா புகுந்த வீடும் புகுந்த கோயில்களும் என்பது போல புது புதுமொழின்னு சொல்லுவாங்களே, புதுமொழி. அதனால இந்த அறநிலையத்துறை கலைக்கப்பட வேண்டும். அந்தந்த சமூகம் they will take care of that temple. இப்போ ஒவ்வொரு சமூகத்துக்கும், இப்போ காளிகாம்பாள் கோயில் பண்ணா ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்குரிய கோயில் அது. சென்னையில அந்த ஆசாரிகள் சமூகத்தை சேர்ந்தவங்க நிர்வாகம் செஞ்சு அவங்க தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அறநிலையத்துறையோட அவங்களே பார்த்துக்குவாங்களே. அது என்ன சிவாஜி மகாராஜ் வழிபட்ட கோயில் அது. அப்ப அறநிலையத்துறைக்கு முன்னாலே எத்தனை நூறு வருஷமா இருக்குது, முந்நூறு வருஷமா இரநூறு வருஷமா அந்த மாதிரி இருந்துட்டு போட்டோமே, நீ வந்து கணக்கு பார்க்கணும். ஆகவே இந்த அறநிலையத்துறை கலைக்கப்பட வேண்டும். தன்னுடைய அதிகார துஷ்பிரயோகத்தை அறநிலையத்துறை செய்து வருகிறது. இப்போ இந்த செய்தியை பார்க்கும்போது அதே சமயத்துல அந்த கம்யூன் மேக் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஒரு நியூஸ் இப்பதான் பார்த்தேன் நான். தமிழக அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்போ சொல்லியிருக்காராம், நிறைய கோயில் தங்கத்தை உருக்கி தங்க கட்டிகளாக மாற்றினால் கோயிலுக்கு நிறைய வருமானம் கிடைக்கும் என்று கருதுவதாக ஒரு செய்தி ஒன்று படித்தேன்.
இல்லை, அது ஏற்கனவே அந்த ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏற்கனவே இருக்கு, இன்னும் புதிதாக நகைகளை உருக்கி அதிக தங்க கட்டிகளை அதை ஏற்படுத்தி அதை பேங்க்ல போய் டெபாசிட் பண்ணி அதிலிருந்து பணத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு பெரிய பிஸ்னஸ் இது மாதிரி பிளான் பண்றாங்க.
ஆமாம். ம் ம் ஓகே.
கோயிலா ஆன்மீகமா பிஸ்னஸான்னு தெரியல. அந்த செய்தியை நான் இப்பதான் பார்த்தேன் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. ஆகவே கோயில்களை வணிக ரீதியாக ஆன்மீக ஒரு மையமாக பார்க்காமல் வணிக ரீதியாக காசு பார்க்கும் இடமாக பார்க்கக்கூடிய திராவிட சித்தாந்தம் அகன்றால்தான் ஆலயம் ஆன்மீக தலமாக இருக்கும். ஆகவே அறநிலையத்துறை கலைக்கப்பட வேண்டும். ஆலயத்தை விட்டு அறநிலையத்துறை வெளியேறக்கூடிய நாள் வெகு விரைவில் வர வேண்டும். அதுதான் தமிழகத்துக்கும் தமிழக கோயில்களுக்கும் நல்லது.